ஓம் சாந்தி. யக்ஞத்தின் ஆதிரத்தினங்களின் அறிமுகம் மற்றும் அவர்களது அனுபவங்கள். முதல் தாதி தன்னுடைய அனுபவத்தை கூறுகின்றார். எனது சரீரத்தின் பெயர் பசுபதி. நான் ஹைதராபாத்தில் சிந்துவில் பாபாவின் தொடர்பிலேயே இருந்திருக்கின்றேன். அதன் பிறகு கராச்சியில் இருந்து மவுண்ட் அபு வந்த பிறகு சேவைக்காக டெல்லிக்கு வந்திருந்தேன். இரண்டாவது தாதியின் அனுபவம். என் பெயர், என்னுடைய அவ்யக்த பெயர் கமல்மணி. ஷோபாபாவின் அவதாரத்தின் கூடவே என்னுடைய ஜென்மாவும் ஏற்பட்டது. எனக்கு மொத்தம் 6 சகோதரிகள். அதில் 3 பேர் இப்பொழுது சரீரம் விட்டு சென்று விட்டார்கள். மூன்றாவது தாதி சாந்தாமணி தாதி. அவர் கூறுகின்றார், என்னுடைய சரீரத்தின் பெயர் சாந்தாமணி. நான் ஆரம்பத்திலேயே பாபாவின் மடியில் வந்துவிட்டேன். வந்தவுடன் சரண்டராகிவிட்டேன். அப்போதிருந்தே மவுண்ட் அபில் தான் இருக்கின்றேன். நான்காவது தாதி, என்னுடைய சரீரத்தின் பெயர் இருதய புஷ்பா. Baba இருதய புஷ்பா என்று பெயர் வைத்தார். பாபாவிடம் வந்ததும் அவர் என்னை ஒரே அடியாக அசரீரியாக ஆக்கிவிட்டார். நான் இறந்தே போய்விட்டேன். நான் அசரீரியாக ஆகிவிட்டேன். முதன் முதலில் ஆத்மாவின் அறிமுகம் கொடுத்தார். பின்னர் தந்தையின் அறிமுகம் கொடுத்தார். அதிலிருந்து ஒரேயடியாக நான் பழைய வாழ்க்கையிலிருந்தே இறந்து விட்டேன். அதாவது நான் பாபாவிடம் பலியாகிவிட்டேன். 40 வருட காலமாக நான் பெங்களூரில் சேவை செய்து கொண்டு இருக்கின்றேன். ஐந்தாவது தாதி பாலு பெகஞ்சி. அதாவது இவர்கள் பகவதி பெகஞ்சியின் சகோதரி. தாதி சொல்கிறார்கள், நான் பள்ளி படிப்பு படித்துக் கொண்டிருந்தேன். ஸ்கூல் லீவில் பாபாவின் வீட்டிற்கு வந்துவிட்டேன்.
என்னுடைய பள்ளி படிப்பு முடிந்ததும் ஞான மார்க்கத்தில் என்னுடைய பயணம் ஆரம்பமானது. ஆறாவது குஞ்சு தாதி. பாப்தாதா எனக்கு கொடுத்த பெயர் நிர்மல் புஷ்பா தாதி. பிரம்மா பாபா கொடுத்த பெயர் குஞ்சு தாதி. நான் 10வது வயதில் ஓம் மண்டலிக்கு வந்தேன். 5ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். என்னுடைய குடும்பத்தில் அனைவருமே இருந்தார்கள். மம்மா இனிமையான சந்திரமணி தாதி, சித்தி பிரகாஷ்மணி தாதி, அனைவருமே எனது குடும்பத்தினராக நான் உணர்ந்தேன். அவர்கள் அனைவரும் அவர்களோடு நான் சேர்ந்து அமர்ந்திருந்தேன். பாப்தாதா சுகமாக முரளி நடத்தினார். எப்படி அன்னமோ அப்படி மனம், எப்படி தண்ணீரோ அப்படிதான் வாணி வார்த்தைகள், எப்படி தொடர்போ அப்படியே வர்ணம். பாபா இப்படி சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருந்தார். ஜெய்சா அன்ன வைசா மன், ஜெய்சா பாணி வைசா வாணி, ஜெய்சா தொடர், ஜெய்சா சங்கு வைசா ரங்கு. இதைத்தான் நான் முதன் முதலாக சொற்பொழிவில் கேட்டேன். அப்பொழுது சிந்து மாகாணத்தில் 36இல் பிக்சர்ஸ் ஆரம்பமானது. அந்த நேரம் வாதாவரண் அப்படி இருந்தது. பாப்தாதா தொடர்பை பற்றி விசேஷமான கவனம் கொடுத்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அஜந்தா பிக்சர்ஸ் ஆரம்பமாகி இருந்தது. முதன் முதலில் சத்தியமான தொடர்பில் இருங்கள் என்று பாபா நினைவை ஏற்படுத்தினார். அதுதான் உங்களை கரையேற்றும். தீய தொடர்பு மூழ்கடித்துவிடும், வாழ்க்கை படகையே மூழ்கடித்துவிடும். தீய தொடர்பில் மாட்டிக்கொண்டீர்கள் என்றால் அது எப்படிப்பட்டது? சினிமா பாவங்களின் அம்மா. சினிமா என்பது பாவங்களின் தாய் என்று பாபா கூறினார். சினி பிளஸ் மா நரகத்தின் வாசல். சொர்க்கவாசல் செல்ல விரும்பினால் நரகத்தின் விஷயங்களை விட்டுவிடுங்கள். எப்படி லட்சியமோ அப்படித்தான் லட்சணம் ஏற்படும். நினைவில் இருக்கட்டும், என்னுடைய குழந்தைகளாக ஆகிவிட்டீர்கள், நரகம் செல்ல விரும்புகிறீர்களா? மனிதர்கள் எந்த சித்திரத்தை பார்க்கிறார்களோ அப்படித்தான் அவர்கள் சரித்திரம் உருவாகிறது. இந்த வார்த்தைகளுக்கு பிறகு பாபா ஓம் என்ற துவனி எழுப்பினார். அதை எழுப்பியவுடன் அதில் மந்திரம் இருந்தது. இயல்பாகவே அசரீரியாக ஆகிவிட்டோம். முழு சபையினரும் எழுந்து சென்று விட்டார்கள். நான் மட்டும் அசரீரியாக அப்படியே அமர்ந்திருந்தேன்.
நான் சிறு குழந்தையாக இருந்தேன். எதுவுமே எனக்கு தெரியவில்லை. வகுப்பு முடிந்ததா இல்லையா என்று கூட தெரியவில்லை. பாபா பார்த்தார், அனைவருமே சென்று விட்டார்கள். நான் மட்டும் அதே ஸ்திதியில் அமர்ந்திருந்தேன். பாபா என் தலை மீது தன் கைகளை வைத்தார். நான் மெல்ல மெல்ல கண் விழித்தேன். பாபாவிடமிருந்து திருஷ்டி வாங்கி கொண்டே இருந்தேன். அப்பொழுது எனக்கு எந்த ட்ரைனிங் கொடுக்கப்படவில்லை. பார்த்த உடனேயே பாபா முதல் வாக்கியம் கூறினார், குழந்தாய், என்னை அடையாளம் தெரிகிறதா? பாபா சுயம் அவரே தன்னுடைய அறிமுகத்தை கொடுத்தார். அப்பொழுது நான் உடனே புரிந்து கொண்டேன். இப்போது நான் மவுண்ட் அபுவில் இருக்கின்றேன். ஏழாவது தாதி ரத்தன் மோகினி தாதி. குழந்தையிலிருந்து பாபாவிடம் வந்துவிட்டேன். அப்போதிருந்தே மவுண்ட் அபுவில் தான் இருக்கின்றேன். அம்மா கூடவே இருக்கின்றார். எட்டாவது தாதி சந்திரமணி தாதி. நான் பந்தனத்திலே இல்லை. ஆனால் என்னுடைய பரிவாரத்தில் அனைவருமே இங்கு வந்துவிட்டார்கள். பரிவாரத்தில் அனைவருமே பாபா கூடவே இருக்கின்றார்கள் என்று தாதி தன்னுடைய அறிமுகத்தை பற்றி கூறுகின்றார். என்னுடைய பரிவாரத்தில் அனைவரும் சரண்டராகியிருந்தார்கள். 5 பேரும் வந்துவிட்டோம். இருதய புஷ்பா என்னுடன் கூடவே இருந்தார். ஒன்பதாவது தாதி ஜானகி தாதி. முதலிலேயே எனக்கு பாபாவை பிடித்து விட்டது. பாபாவை தவிர எதுவுமே என் மனதில் இல்லை. பாபா மட்டுமே இருந்தார். எனக்கு மிக்க மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஏதாவது வாய்ப்பு பாபாவை பார்க்க ஏற்பட்டது என்றால் எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி ஏற்பட்டது. பாபா மீது அவ்வளவு அன்பு. குழந்தை பருவத்திலிருந்தே ஞானம் கேட்டிருந்தேன். ஆனால் இந்த அளவு நான் அறியவில்லை. பாபா யார் என்பதை அறியவில்லை. லௌகிக அப்பாவுடன் வாக்கிங் சென்றிருந்தேன். பாபா முன்னால் வந்து கொண்டிருந்தார், எதிரில் வந்து கொண்டிருந்தார். என் தந்தை அவருக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தார். ஏனென்றால் என்னுடைய தந்தை பாபாவை விட சிறியவர் என்பதால். ஆனால் பாபா தலை வணங்க அனுமதிக்கவில்லை. நான் பாபாவை பார்த்தேன். நான் நிறைய பக்தி செய்திருந்தேன் லௌகிகத்தில். இப்பொழுது என்னுடைய புத்தி அதிலிருந்தெல்லாம் விலகிவிட்டது. இவர்தான் என்னுடைய பாபா. அந்த வினாடியில் பாபா என்னுடையவர் என்ற லகன் எனக்கு வந்துவிட்டது.
சதா கண்களுக்கு எதிரில் அவர் வந்து கொண்டே இருந்தார். 8 நாட்களில் ஒரு நிமிடம் கூட பாபாவை பார்க்காமல் நான் இருந்ததே இல்லை. அதற்கு பிறகு லௌகிகத்தில் இருந்தவருடன் எனக்கு பந்தனமாக ஆகிவிட்டது. அதன் பின்னர் பந்தனத்தையும் பாபா விலக்கிவிட்டார். பிறகு பெயரளவில் பந்தனம் இருந்தது. ஆனால் பாபாவை ஒரு நிமிடம் கூட நான் மறக்கவே இல்லை. எதை பார்த்தாலும் எதிரில் பாபா தான் தெரிந்தார். 10வது தாதி நிர்மல் சாந்தா தாதி சொல்கிறார்கள். இவர் பாபாவின் மகள் என்பது அனைவருக்குமே தெரியும். 11வது கங்கை தாதி, ஆத்ம இந்திரா என்று பெயர் அவ்யக்த பாப்தாதா வைத்திருந்தார். எனது அனுபவம் பாகவதம் போல கேட்பவர்களுக்கு தனியாக நேரம் எடுக்க வேண்டியிருக்கும் என்று தாதி கூறுகின்றார். நான் 12 வயதில் நடந்த விஷயத்தை கூறுகின்றேன். அப்போது ஓம் மண்டலியில் அதன் மகிமையை பற்றி நீங்கள் கேட்டிருப்பீர்கள். நான் சத்சங்கம் வந்திருந்தேன். அந்த நாளில் எனக்கு அவ்வளவு பாக்கியம் கிடைத்திருந்தது. பாபாவின் ஓம் துவனி என்னை மிகவும் சீத்தளமாக ஆக்கிவிட்டது. மிக லேசாக நான் டிரான்ஸில் செல்லும் நிலையில் இருந்தேன். பாபாவின் பாதம் எனக்கு ஸ்ரீ கிருஷ்ணரின் பாதமாகவே தென்பட்டது. எனக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் மிகவும் பிடிக்கும். பாகவதத்தின் மீது எனக்கு மிகவும் அன்பு இருந்தது. பாகவதம் வீட்டில் படிப்பேன். ஸ்ரீ கிருஷ்ணரோடு கோபிகைகள் நடனமாடினார்கள் என்று படித்திருக்கின்றேன். ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்கள் கூடவே இருந்தார். இந்த சாப்டர் எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் நினைத்தேன், ஹே பகவானே, அந்த நாளில் நானும் இருந்திருக்க கூடாதா ஒரு கோபிகையாக என்று நினைத்தேன். ஆனால் அந்த நாளும் வந்துவிட்டது. நான் நினைத்து கூட பார்க்கவே இல்லை. நான் சுயம் அப்படியே கோபிகை போல ஆகிவிட்டேன். 11 நம்முடைய சந்திரகாந்த் தாதா, சந்திரகாஸ் தாதா. இவரை மதுபாயி என்றும் அழைப்பார்கள். 12 விஸ்வரத்தன் தாதா, லௌகிக பெயர் ஒரே பாபு, ஒரே பாயி. 13வது இவர் அர்ஜுன் தாதா. கை தூக்குங்கள் அப்படின்னு சொல்றாங்க. 14வது விஷ்ணு பகன், விஷ்மி பகன். இவர் நம்முடைய முற்றிலும் பழைய சகோதரி. இவர் லக்னோவில் சேவை பண்ணி கொண்டிருந்தார். மிக பழைய சகோதரி.
அடுத்தவர் சசிபகன். 15 சசிபகன். இவர் லக்னோவில் இருக்கிறார். இவருக்கு ஒரு சகோதரியும் இருந்தார்கள். இவரை பற்றி பாபா முரளியில் இவர் பெயரை சொல்லுவார். இவருடைய தாயும் யக்ஞ சேவையில் இருந்தார்கள், சரீரம் விட்டு விட்டார்கள். இவர்தான் சசிபகன். இவருடைய அம்மாவும் கூட யக்ஞ சேவையில் இருந்தார்கள். சசிபகன். அடுத்து 16 சரளா பகன். இவங்க நம்முடைய சரளா பகன். இவர்கள் கூட ஓம் மண்டலியின் மிக பழமையான சகோதரி. இவர் ஓம் சாந்தி என்ற பாடலை இவர் பாடியிருக்கிறார். இவர் குழந்தையிலேயே பாபாவிடம் வந்து விட்டார். இவர் இஷு தாதியுடைய லௌகிக அம்மா. அச்சா. 17 இவர் டெல்லி ரஜோரியை சேர்ந்தவர், ஆல்ரவுண்டர் தாதி. இவர் குல்ஜார் தாதியின் லௌகிக தாயார். ருக்மணி வெஞ்சியின் மூத்த சகோதரி. 18 18வது கங்கா தாதி, நம்முடைய கங்கை தாதி. இவருடைய ஹிஸ்டரி மிக பெரியது. இவர் ஏற்கனவே தன்னுடைய அனுபவத்தை சொல்லிவிட்டார். அடுத்தது 19 போலி தாதி. இவர் போலி தாதி, லௌகீகத்தில் போலி தாதி. இவர் மதுபனில் இருக்கிறார். இவர் சசிபகனின் சின்ன சகோதரி, மதுபனில் இப்போது இருக்கிறார். 20 ராதேபகன், நம்முடைய ராதேபகன். இவரையும் கூட அனைவரையும் மூத்தவர், அனைவரிடம் மூத்தவர். பெங்களூர் சென்டரில் இருக்கின்றார், சேவையில் இருந்தார். ராதேபகன் அனைவருக்கும் மூத்த சகோதரி, நம்முடைய மூத்த சகோதரி பெங்களூரில் இருந்தார். 21 ஹர்தேவி பகன். ஹர்தேவி பகன் இவர் இந்திரா தாதிஜியின் தமக்கை, மோகினி தீதியின் சகோதரி, கசின் சிஸ்டர்.
கை தூக்குங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து 22 கிருஷ்ணி தாதி. இவருடைய அக்கா பிரகாஷ்மணி தாதியின் சகோதரி பாட்னாவில் இருக்கின்றார். இதுல அதிசயமான விஷயம் என்ன என்றால், லௌகிகத்தில் இவரை அனைவரும் தாதி என்று கூப்பிடுவார்கள். மூத்த சகோதரியை தாதி என்று கூப்பிட்டார்கள். ஒருபோதும் கிசினி என்று அவரை அழைத்தது இல்லை. தாதி என்றால் லௌகிகத்தில் பெரிய சகோதரி என்று அப்பொழுது கூறுவார்களாம். இவரை கிருஷ்ணி என்று அழைத்ததிலே அதிசயம். இப்பொழுது அவர் என்னை தாதி என்று அளவிற்கு அழைக்கின்றார்கள். முதலில் அவரை நான் தாதி என்று அழைத்தேன், இப்போது அவர் என்னை தாதி என்று சொல்கின்றார் அப்படின்னு அதிசயமா சொல்றாங்க. 23 இவர் கிருஷ்ணி பெகஞ்சியின் லௌகீக பெண், பம்பாயில் இருந்தார். லௌகீக பெண், கிருஷ்ணி பெகனுடைய லௌகீக பெண் இவர் பம்பாயில் இருந்தார். அடுத்ததாக 24 லீலா பகன். லீலா பகன் இவர் குடும்பத்தோடு பாபா குழந்தையாக இருந்தார்கள். அனைவருமே சரீரம் விட்டுவிட்டார்கள். சிகந்தராபாத் சேவா கேந்திரத்தில் இருந்தார். இவருடைய ஃபேமிலியில் எல்லோரும் இருந்தார்கள். பாலு பகன். அடுத்து கைதுக்குங்கள். 25 சுந்தரி பகன் கைதுக்குங்கள் அப்படின்னு சொல்றார். இவர் மதுபனில் இருந்தார். இவருடைய லௌகீக பரிவாரம் ஜாதாவின் ஜாது என்ற இடத்தில் இருந்தார்கள். சுந்தரி பகன் மதுபனில் இருந்தார். இவருடைய குடும்பம் அனைவருமே பாபாவில் ஜாதாவில் இருந்தார்கள். 26 இவருடைய அறிமுகம் மிக பெரியது. நியூயார்க் மோகினி பெகஞ்சினுடைய சித்தி இவர்தான். இவர் அனைவரையும் ஞானத்திற்கு அழைத்து வந்தார். கராச்சியிலிருந்து முதலில் கிளம்பிய போது இவர் அனைவரையுமே குடும்பத்தோடு ஞானத்திற்கு அழைத்து வந்தார். 26 இவரை போலவே இருக்க வேண்டும் என்று பாபா அடிக்கடி கூறுவாராம். மதுபனில் இவர் அன்போடு அனைவருக்கும் போஜனம் செய்து தருவார். ஆனால் பாபா அன்போடு இவரை போல் இருக்க வேண்டும் என்று சொல்வார்.
அடுத்து 27 விஷ்ணு பெஹன் பம்பாயில் இருக்கின்றார். யக்ஞத்தின் மிக பழைய சகோதரி இவர். மேலும் இவர் சந்தேஷி, அதாவது பாபாவிடமிருந்து பிரான்ஸ்ல போய் செய்தி வாங்கி கொண்டு வரக்கூடிய சந்தேஷி சகோதரியாகவும் இருந்தார். 29 சீத்து பெஹன். இவர் டெல்லியில் அருகில் உள்ள ஒரு சென்டரில் இருந்தார். சென்டர் அருகில் உள்ள, டெல்லி அருகில் உள்ள சென்டரில் இருந்தார் சீத்து பெஹன். இப்பொழுது பாம்பேயில் இருக்கின்றார். இவர் கூட யஜ்யத்தின் மிக பழைய சகோதரியாக இருந்தார். மிகவும் அனைவருக்கும் மூத்தவர். மிகப்பெரிய சகோதரி டெல்லிக்கு அருகில் உள்ள சென்டரில் இருந்தார். அடுத்தது நம்முடைய அன்பிலும் அன்பான குல்சார் தாதிஜி, மிகவும் அன்பானவர். பாபாவுடைய ரதம், அனைவருக்கும் அன்பான தாதி இவர். குல்சார் தாதிக்கு மிக வேகமாக அனைவரும் கைதட்டுகின்றார்கள்.